வணக்கம் அன்பு நண்பர்களே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நோட் புக்கை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ப்ளவுஸ் அளவுகளை எடுத்து அதை எப்படி கணக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். இப்போ இதுவும் வந்து அதே மாதிரி இருக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இது வேறு வீடியோ, அது வேறு வீடியோ. அந்த வீடியோவை ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோ லிங்க்கை போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனை ஓப்பன் பண்ணி பார்க்க தெரியல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற நம்ம சேனல் லோகோவை டச் பண்ணுங்கள். அது சேனல் நேமை டச் பண்ணால் கூட சரி, சரிங்களா? நேமை டச் பண்ணிங்க அப்படின்னா சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். சேனல் பேஜுக்குள்ளே போன பிறகு வீடியோஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம போட்டிருக்கிற அதிலே தம்ப்நெயிலில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருப்போம். ஒவ்வொரு சாப்டராக தனித்தனியாக தனித்தனியாக வந்து என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி தான் வந்து வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்துட்டு எந்த வீடியோ உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிற அளவுகளெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து எல்லாருக்குமே வந்து கம்ப்ளைண்ட் வரக்கூடிய ஒரு விஷயம் ஆம்கூல் அண்ட் ஷோல்டர். இது ரெண்டுமே வந்து கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் வந்து மூணு அளவு நாம் எடுத்திருக்கோம். Upper chest, middle chest and hip. இந்த மூணு அளவு நம்ம எடுத்திருக்கோம். இந்த மூணு அளவுக்கு உள்ள டிஃப்ரென்ஸை வந்து ஏற்கனவே நம்ம கணக்கு போட்டு அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் பேசிக்காக நான் சொல்லிடுறேன். இப்போ அதை மூணையுமே வந்து அந்த மூணு அளவுகளுக்கும் இருக்கிற அந்த டிஃப்ரென்ஸை கணக்கு போட்டிங்க அப்படின்னா ஆறு இன்ச் வருது. ஆறு இன்ச்சில் பேக் பார்ட்டில் வந்து ஹிப் அளவில் ரெண்டு இன்ச் வந்து நம்ம வச்சுருக்கோம். பேக் டாட்டுக்கு ரெண்டு இன்ச் கொடுத்துட்டோம். மீதி அந்த ஆறு இன்ச்சில் நாலு இன்ச் இருக்குது. அந்த நாலு இன்ச் அளவு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்துடும், சரிங்களா? இப்போ நம்ம ஷோல்டர் கணக்கீடு என்னன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹாம்கோலினுடைய கணக்கீடு என்னன்னு பார்ப்போம். இதை ரெண்டையுமே வந்து தெளிவுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் பண்ணும்போது ரொம்பவே சிம்பிளாக உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ பேக் பார்ட் கட்டிங் வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறேன். அப்படி லிங்கை கிளிக் பண்ணி பார்க்க தெரியல அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேனலை விசிட் பண்ணிவிட்டு சேனலில் இருக்கிற வீடியோஸை போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்டிருக்க வீடியோ எல்லாமே இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீசெண்டாக போட்டிருக்கிற வீடியோஸில் அந்த வீடியோவும் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஷோல்டர் அண்ட் ஆம்கோல் கணக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இடுப்பளவில் ஏற்கனவே வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு இன்ச் அந்த பேக் டாட்டுக்கு விட்டுருக்கேன். மீதி வந்து அந்த நாலு இன்ச், அதாவது மூணு அளவுகளுக்கும் இடையிலான அந்த அளவு மாற்றத்தை வந்து நம்ம கணக்கு போட்டு கீழே ரெண்டு இன்ச் கொடுத்துருக்கோம். மீதி நாலு இன்ச்சு ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ ஷோல்டர்னுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை இன்ச்சு நாம் ஷோல்டர் வந்து அளவு எடுத்திருக்கோம். அந்த அளவு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு அப்படியே கொடுக்கணுமான்னா கண்டிப்பாக கிடையாது. க்ளோஸ் நெக் வருது பாருங்கள், அதாவது பழைய காலத்தில் போட்டிருப்பாங்க பாட்டிங்கெல்லாம். அந்த மாதிரி க்ளோஸ் நெக் போடும்போது நீங்கள் ஃபுல் ஷோல்டர் அப்படியே வைக்கலாம். இப்போ இந்த கழுத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஏழரை இன்ச் வந்து வச்சுருக்கோம். இப்போ ஏழரை இன்ச் நம்ம கழுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த ஏழரை இன்ச்சுக்கு நம்ம எந்த அளவு வைக்கணும்? ஷோல்டரை வந்து ஃபுல்லாக வைக்க முடியாது, அப்படி வைக்கணுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஏழரை இன்ச்சை வந்து நாலாக பிரிச்சுக்கோங்க. ஏழரை இன்ச்சை வந்து நீங்கள் நாலாக பிரிச்சிங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக வரும். சரிங்களா? நீங்கள் ரெண்டு இன்ச்சே கூட நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு இன்ச் நீங்கள் கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்ற போது ஷோல்டர்னுடைய அளவு வந்து பன்னெண்டரை இன்ச்சு. இப்போ நெக்கினுடைய இறக்கத்தை வந்து நீங்கள் நாலாக பிரிக்கும் போது ரெண்டு இன்ச் வருது. அந்த ரெண்டு இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்னுடைய முழு அளவில் ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா பத்தரை இன்ச் இருக்குது. அந்த பத்தரை இன்ச்சை வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுக்கோங்க. அஞ்சே கால் இன்ச். அந்த அஞ்சே கால் இன்ச்சை வந்து இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெடி அளவு. தையலுக்கு ஆஃப் இன்ச் நீங்கள் அந்த பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கணக்கு போட்டு நீங்கள் ஷோல்டர் வைக்கும்போது ஷோல்டர் வந்து இறங்கிட்டு வருது அப்படின்னு சொல்கிற கம்ப்ளைண்ட் வரவே வராது. சரிங்களா? ஓகே, இப்போது கழுத்தினுடைய அகலம் வந்து எவ்வளோ வைக்கணும், அதிலிருந்து ஷோல்டர்னுடைய அகலம் வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த அஞ்சே கால் இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை புள்ளி ஒன்று வரும். அந்த ரெண்டரை புள்ளி ஒன்று இந்த இடத்துல வந்து கழுத்தினுடைய அகலமாக வந்து வச்சுக்கோங்க. அது தையலுக்கு வந்து நீங்கள் இந்த பக்கம் தள்ளி வைக்கணும். தள்ளி வைக்கிறது இல்லாமல் ரெடி அளவு வந்து நீங்கள் வந்து அந்த ரெண்டரை புள்ளி ஒன்று வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டரை புள்ளி ஒன்று வச்சுட்டு இந்த பக்கம் வந்து கழுத்து அளவுக்கு நீங்கள் வந்து கழுத்து தையல் போட்டு திருப்புறத்துக்கு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ உள்பக்க ஷோல்டர்னுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை புள்ளி ஒன்று இருக்குது. இல்லை எனக்கு வந்து இன்னும் ப்ராட் நெக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நாம் ஏற்கனவே கணக்கு போட்ட மாதிரி கழுத்தினுடைய இறக்கத்தை நாலாக பங்கிட்டு அதை வந்து ஃபுல் ஷோல்டர் நாம் எடுக்கிற அளவுலேருந்து மைனஸ் பண்ணிவிட்டு மீதி அளவை நாம் ஷோல்டருக்கு வைக்கிறோம். அந்த அளவுலேருந்து கணக்கு போட்டு தான் நாம் கழுத்தினுடைய அகலத்தை நாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ நம்ம கணக்கு போட்டு வச்ச அளவு வந்து அஞ்சே கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் வச்சுருக்கோம். இப்போ அதிலிருந்து கணக்கு போட்டு கழுத்தினுடைய அகலத்தை வச்சுட்டு மீதி ஷோல்டர்னுடைய அகலத்தை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ அதை விட அதாவது கழுத்தினுடைய அகலம் வந்து இன்னும் அதிகமாக வேணும், இந்த இடத்துல வந்து அகலம் வந்து அதிகமாக வேணும், ரொம்ப ப்ராடாக வந்து வேணும், மேலே அந்த ஷோல்டர்னுடைய அகலம் வந்து ரொம்ப குறைவாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் எந்த அளவுக்கு தள்ளுறீங்களோ, கழுத்தினுடைய அகலத்தை தள்ளுறீங்களோ அந்த அளவுக்கு ஷோல்டர் பக்கம் இருந்து கழுத்தினுடைய அகலத்தை வந்து குறைச்சிட்டு வந்துடுங்க. சரிங்களா? தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு தள்ளி வைக்கிறீங்களோ, கழுத்தினுடைய அகலத்தை நீங்கள் எந்த அளவுக்கு தள்ளி வைக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஷோல்டர் பக்கம் வந்து நீங்கள் குறைச்சி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போது மேலே நம்ம என்ன அளவு கொடுத்துருக்கோமோ அதே அளவு வந்து கீழேயும் வந்து மெஷர் பண்ணிட்டேன். மெஷர் பண்ணிவிட்டு இப்போ கழுத்தினுடைய அளவு வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டிருக்கேன். பானைக்காக வந் இருந்தால் இப்படியே விட்டுட்டு நீங்கள் உள்பக்க அளவில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து கட் பண்ணிவிட்டு தையல் போட்டு திருப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்ட் நெக்காக இருந்தால் இந்த மாதிரி அந்த கார்னரை மட்டும் வந்து ரவுண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷோல்டரில் இருக்கிற கன்ஃபியூஷன் வந்து உங்களுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராட் நெக் வச்சாலும் ஷோல்டர் வந்து லூஸ் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கணக்கீடை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இப்போவே வந்து லைக் பண்ணிவிடுங்க. சரிங்களா? உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் மறக்காமல் கேளுங்க. நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ மேலே இருக்கிற ஷோல்டர்னுடைய அளவை வந்து அப்படியே காப்பி பண்ணி கீழே கொடுத்துக்கோங்க. ரெடி அளவும் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கிற அளவையும் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இந்த கணக்கீட்டு முறையை யாராச்சும் சொல்லி கொடுத்துருந்து நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் யார் சொல்லி கொடுத்ததுன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் சொல்லி கொடுக்கல அப்படின்னாலும் நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு தெளிவாக இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, இப்போ ஷோல்டர்னுடைய அளவை வந்து நாம் கரெக்டாக வச்சுட்டோம். ஷோல்டர்னுடைய அளவை வச்ச பிறகு அந்த இடத்துலேருந்து சைடு லூஸ் இருக்குது பாருங்கள், அதாவது பாடி லூஸ், பாடி லூஸ்க்கும் ஷோல்டர்னுடைய அளவுக்கும் இருக்கிற அந்த இடைவேளையை வந்து கணக்கெடுத்துக்கோங்க. அந்த இடைவேளை பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் இருக்குது. அதே ரெடி அளவு படி கணக்கு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் இருக்குது. அந்த ரெண்டரை இன்ச்சை நாம் கணக்கில் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த ரெண்டரை இன்ச்சு நம்ம கணக்கு போடும்போது அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒன்றே கால் இன்ச், ஒன்றே கால் இன்ச்சை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா முக்கால் இன்ச்சுக்கும் குறைவாக வரும். அப்போது ஒன்றரை இன்ச்சு நீங்கள் கணக்கு போடும்போது முக்கால் இன்ச்சு நமக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் லூஸ் விலகும், அவ்வளோதான். இப்போ நார்மலாக நம்ம இப்போ சொல்லி கொடுக்குற கணக்குகள் எல்லாமே வந்து அது பூசணா மாதிரி வரும். அது நம்ம ப்ளவுஸ் போடும்போது பூசணா மாதிரி வரும். ரொம்ப ஃபிட்டாகவும் வராது, ரொம்ப லூஸாகவும் வராது. சரிங்களா? அது ரொம்ப ஃபிட்டாக போடுறவங்களுக்கு இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். அதனால் இந்த கணக்கீடுபடி நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தையல் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும் அப்படின்னா ரொம்ப ஃபிட்டாக போடுறவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? பேசிக்கான கணக்கு முறையை வந்து நான் சொல்லித்தரேன். இப்போது நம்ம அந்த ரெண்டரை இன்ச் கணக்கு போடும்போது பார்த்திங்க அப்படின்னா முக்கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். மூணு இன்ச்சு கணக்கு போடும்போது முக்கால் இன்ச்சு வரும். அப்போ அந்த முக்கால் இன்ச்சு நம்ம கணக்கில் சேர்த்துக்கலாம். ஹாம்குல்னுடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா சுட்டு பன்னெண்டு இன்ச்சு. அப்போ அந்த முக்கால் இன்ச்சை இதோட சேர்க்கும்போது பன்னெண்டே முக்கால் இன்ச் வந்து டோட்டலாக வருது. சரிங்களா? அந்த பன்னெண்டே முக்கால் இன்ச் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டரை இன்ச் இங்கே இருக்குது. அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து நாலாக பிரிச்சிட்றோம். நாலாக பிரிக்கும் போது முக்கால் இன்ச்சுக்கும் வந்து குறைவாக வருது. அது ஒரு பாயிண்ட் அளவுக்கும் கம்மியாக தான் வரும். சரிங்களா? அதனால் வந்து அது பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதனால் முக்கால் இன்ச் நம்ம கணக்கு எடுத்துப்போம். அந்த முக்கால் இன்ச்சை வந்து இந்த ஹாம்கோலினுடைய சுற்றளவோட, ஹாம்கோலினுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு, அதோட வந்து இந்த முக்கால் இன்ச்சை சேர்க்கும்போது பன்னெண்டே முக்கால் இன்ச்சு. அப்போ அந்த பன்னெண்டே முக்கால் இன்ச்சை வந்து நாம் வந்து கணக்கு போட்டு எடுத்துக்கிறோம். அப்போ அந்த பன்னெண்டே முக்கால் இன்ச்சிலேருந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆறு புள்ளி நாலு நமக்கு கிடைக்கும். ஆறரை ஆறரை இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸில் வந்து இன்னும் ஒரு பாயிண்ட் குறைவாக வச்சிங்க அப்படின்னா அந்த ஃபிட்னஸ் வந்து நமக்கு வந்துடும். ஓகே, இப்போ நம்ம கணக்கு போட்டபடியே வச்சுக்கலாம். ஆறு புள்ளி நாலு நமக்கு கரெக்டாக வந்து அளவு வர மாதிரி நம்ம வச்சுப்போம். ஓகேங்களா? இப்போ ஆறு புள்ளி நாலு இங்கேருந்து நாம் வைக்கும்போது நமக்கு வந்து அந்த லூஸ், இப்போ சுற்றளவு நம்ம அளவு எடுக்கும்போது அந்த லூஸ் வந்து தப்பாக வந்துடும். அதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன். இப்போ இந்த அளவு நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இப்போ இந்த வித்தை வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. அது ஷோல்டருடைய அளவுலேருந்து பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் இருக்கிற அளவை நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலாக பிரித்து ஹாம்குள்ளோட சேர்த்தோம். இப்போ வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. நம்ம கணக்கு போட்ட மாதிரி ஃபஸ்ட்டு மாதிரி மூணு இன்ச்சு நீங்கள் கணக்கு எடுத்து ஒன்றரை இன்ச் மேலே தள்ளி வச்சுக்கோங்க. மேலே ஒன்றரை இன்ச் டேப்பை தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆறு புள்ளி நாலு மெஷர்மெண்ட்டை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வச்சுட்டு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் வருது. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? மேலே வந்து ஒன்றரை இன்ச் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த வித்தை வந்து கணக்கு போட்டு மேலே ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஹாம்குள்ளே நம்ம கணக்கு போட்டு எடுத்த அந்த ஆறு புள்ளி நாலு மெஷர்மெண்ட்டை வந்து நாம் இங்கே வச்சுருக்கோம். சரிங்களா? அந்த ஆறு புள்ளி நாலு மெஷர்மெண்ட் நாம் வச்சுருந்தாலும் கரெக்டாக வந்திருக்கான்னு சொல்லிட்டு இப்போ செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அது கணக்கு போட்டோம் பாருங்கள். அதே மாதிரி மூணில் ஒரு பங்கை இங்கே வைக்கணும். அது ஹாம்குள்னுடைய அந்த எல் ஷேப்லேருந்து நம்ம அந்த வளைவுக்கு மைனஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏற்கனவே அந்த ஷோல்டர்னுடைய அளவுலேருந்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த இடைவேளை, இந்த இடைவேளையினுடைய அளவை எடுத்துக்கிறோம். அதை வச்சு தான் நம்ம வந்து ஹாம்குள்னுடைய அளவுக்கும் கணக்கு போட்டோம். அதே மாதிரி ஹாம்குள்னுடைய ஹைட்டுக்கும் வந்து அதை தான் கணக்கு போட்டோம். இப்போ அந்த வளைவுக்கும் வந்து அதை தான் நம்ம கணக்கு போடணும். ஃபஸ்ட்டு வந்து நாலாக பிரித்து வச்சோம், அதுக்கப்புறம் ரெண்டாக பிரித்து வச்சோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து மூணாக பிரித்து நீங்கள் இங்கே வைக்கணும். சரிங்களா? அப்போ அந்த வளைவுக்கு வந்து மூணாக பிரிச்சுட்டு அந்த அளவை வந்து மைனஸ் பண்ணி அந்த வளைவை கொண்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ அந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த அளவு வந்து நாம் கரெக்டாக கணக்கு போட்டு தான் வச்சுருக்கோம். வச்சுருந்தாலும் அந்த மைனஸ் நமக்கு ஏன் வருது, அந்த தப்பு நமக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லா அளவுகளும் நம்ம கரெக்டாக கொடுத்தாலும் இந்த இடத்துல நம்ம ஷோல்டர் சைடு வந்து அரை இன்ச் தையலுக்கு நாம் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து நம்ம அரை இன்ச் வந்து தையலுக்கு விடணும். ஆனால் நம்ம விடலை. ரெடி அளவு நம்ம என்ன கணக்கு போட்டு வச்சோமோ அந்த அளவை நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். அப்போது தையலுக்கு வந்து இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அப்போ அந்த அளவை வந்து நீங்கள் இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கணக்கு போடுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த ரவுண்டையும் வந்து நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம இந்த வித்த அளவு இந்த இடைவேளை இருக்குது பாருங்கள், அந்த இடைவேளையில் மூணில் ஒரு பங்கு, மூணு இன்ச் கணக்கு இருக்குன்னா ஒரு இன்ச் வந்து வச்சுக்கோங்க.
சரிங்களா? இப்போ இந்த கணக்கை வச்சு மூணு அளவுகளை நாம் கணக்கிடுறோம். ஓகேங்களா? ஷோல்டர்லேருந்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இடையில் இருக்கிற அந்த அளவை வச்சு மூணு அளவுகளை வந்து நாம் கணக்கு போடுறோம். அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மூணு கணக்கு தான் வந்து நம்மளுடைய கட்டிங்கை வந்து சரி பண்ணக்கூடிய கணக்குகள். சரிங்களா? எந்த தப்புமே வராத அளவுக்கு ஒரு துல்லியமான கணக்கீட்டு முறை அப்படின்னா இதுதான். இந்த கணக்கீட்டு முறையை வச்சு நீங்கள் வந்து வெட்டி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லா அளவுகளுக்கும் இதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். கரெக்டாக நமக்கு ஆறு புள்ளி நாலு துல்லியமாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு சின்ன மைனஸ் கூட இல்லாமல் நம்ம போட்ட கணக்குப்படி வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் வேறு ஒரு அளவை எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்லி கொடுக்குற மெத்தடை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் மிஸ்ஸிங் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவை எந்த அளவுக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் புரிதல் இல்லை அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் அடுத்த வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.